நண்பர்களுக்கு வணக்கம். மூன்றாம் உலகப் போர் விரைவில் மூளப்போகிறதா? இது உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயமுறுத்தலோ அல்லது ஒரு ஆரூடமோ அல்ல. இப்போ நடந்துக்கிட்ட நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து அமெரிக்கா அதோட அதிபர் ட்ரம்ப் அவர் கையாளுகிற விதத்தை பார்த்தோம்னா கூடி சீக்கிரம் வந்து மூன்றாம் உலகப் போருக்கு வழி வகுத்துருவார் அப்படின்னு தான் தோணுது. இதை பற்றின தரவுகளோட டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali decodes, cinema, உள்ளூர் அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் பயாஸ் இல்லாமல் சார்பு இல்லாமல் தரவுகளோடு டீட்டெயில்டாக பேசக்கூடிய ஒரு சேனல். உங்களுடைய ஆதரவு சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நன்றி. இப்போ என்னென்னா, இப்போ நேற்று வெனிசுலா பற்றி நம்ம பேசணும். இப்போ ஒரு நாட்டில், அதாவது பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒரு அதிபரையும் அவர் மனைவியையும் இது வந்து சாப்பர் கொண்டு வந்து ஆட்களை வச்சு இறக்கி அவரை வந்து கைவிலங்கிட்டு அந்த கூட்டு போகிற விஷயம் இருக்குல்ல, அடுத்த வீட்டில் என்ன நடந்தாலும் உனக்கு என்ன வந்தது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போது இறையாண்மை, ஒரு நாட்டோட இறையாண்மை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு வந்து கால் தூசுக்கு சமமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எல்லா இடத்துலையும் கேட்டுட்ருக்காங்க. ஐநா சபையில் ஒலிக்குது. அதுக்கு போக வந்து ஈரான் கண்டனம் கொடுத்துருக்கு, ரஷ்யா கண்டனம் பண்ணியிருக்கு. ரஷ்யா வந்து லேட்டாக பண்ணால் கூட கண்டனம் பண்ணியிருக்கு, சைனா கண்டனம் பண்ணியிருக்கு, நார்த் கொரியா உடனே கண்டனம் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து வாய் மூடி மௌனமாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு கண்டனம் பண்ணலை. என்னென்னா, இந்தியா வந்து வெனிசுலாவுக்கு ஆதரவாக பேசுகிறதா அமெரிக்காவுக்கு ஆதரவாக பேசுகிறதா அப்படின்னு வந்து குழப்பத்தில் இருக்குது. ஒருவேளை அடுத்து வந்து கண்டனங்கள் வரலாம். சரி, இப்போ வந்து கடந்த ஒரு சில மாதங்களாகவே வெனிசுலா மேலே இதே மாதிரி சொல்லிகிட்டே இருந்தார். நாங்கள் வந்து உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம், உங்கள் நாட்டுக்குள்ளே எங்களோட படைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ட்ரம்ப் வந்து மிரட்டல் சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ மிரட்டுவார் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது நடந்துருச்சு. இப்போது சமீபத்தில் வந்து ஈரான் மேலேயும் அதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். எப்படின்னா, ஆட்டை கடித்து மாட்டை கடிக்கிற கதை தான். இப்போ வந்து ஈரானை வந்து அங்கே உள்நாட்டில் வந்து கலகம் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னா, அங்கே வந்து ஒரு டாலருக்கு நிகரான மதிப்பு இந்திய ரூபாய்க்கு தொண்ணூறுரூவா அப்படி வச்சுக்கோ இப்போது. ஆனால் அங்கே வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு எம ஈரானி ரியால். அப்போ அந்த அளவுக்கு டீவேரியேஷன் ஆகி அவங்க வந்து பொருட்கள் எல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப பயங்கர மோசமாக அவங்களுடைய பொருளாதாரம் வந்து பயங்கர ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஒர்ஸ்ட்டாக இருக்க காரணம் என்ன? அதுக்கு வந்து அமெரிக்கா மாதிரி வந்து புல்லுருவிகள் தான் காரணம். என்ன நடந்துச்சு? கடந்த நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஈரானோட பொருளா ஈரான் மேலே பொருளாதார தடை வச்சு சேங்ஷன் பண்ணி யாருமே வந்து அண்ணந்தண்ணி புழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து கட்டுப்படுத்தி வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த மக்களுக்கு வந்து அப்புறம் திடீர்னு பார்த்தா பி டூ பாம்பரை வச்சு அங்கே பங்கர் பஸ்டரை வந்து மூணு இடத்துல போடுறோம், உங்கள்கிட்ட நட்டான்ஸு இதிலெல்லாம் போடுறோம் அப்படின்னு போட்டு, அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி இவங்க வந்து இஸ்ரேல் வந்து அவங்க வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் இதை வச்சு இங்கே வந்து பாம்பெல்லாம் போட்டு என்னென்னவோ வந்து ஈரானை வந்து ஒரு ஒன்று ஒன்று இல்லைன்னு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட உளவு பிரிவை வச்சு ஈரானுக்கு உள்ளேயே ஏகப்பட்ட பேரை கொலை பண்ணி சயின்டிஸ்ட்டை வந்து அடுத்தடுத்து கரெக்டாக துல்லியமாக சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து கொலை பண்ணி ஈரானை வந்து அதாவது நகரவே முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணி அதையும் தாண்டி அதையும் மீறி வந்து ஈரான் வந்து ரொம்ப பெருசாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது இப்போது, அது ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதை வந்து பா அதை பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் ரஷ்யா இஸ்ரேலுக்கும் வந்து உண்மையிலே வந்து அல்லு கலருது. இப்போ என்ன சொல்கிறாங்க வந்து ஈரானில் வந்து உள்ளுக்குள்ளே அந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, விலைவாசி உயருது, உங்கள் அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க மேலே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு. அந்த போராட்டத்துக்கு முக்கியமான காரணம் என்ன? அதை வந்து தூண்டி விடுறதே வந்து அமெரிக்கா மாதிரி அமெரிக்கா, அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலோட உளவு பிரிவு மொசாடு இருக்கேன், மொசாடோட ஆட்கள் அங்கே இருக்காங்க. இது போக ஈரான்லேயே வந்து ஈரான் குடியுரிமை பெற்ற யூதர்கள் இருக்காங்க அங்கே. யூதர்கள் எப்போவுமே வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க விசுவாசமாக இருக்கிறது அந்த சம்மந்தப்பட்ட நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறதெல்லாம் இஸ்ரேல், அது சம்மந்தப்பட்ட நாடு, அவங்களுக்கு மட்டும்தான் விசுவாசமாக இருப்பாங்க. இப்போ ஆனால் இதே இது வந்து வேறு கம்யூனிட்டி போனாங்கன்னா எங்கே போனாலும் அந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. ஸோ யூதர்களுக்கு வந்து அந்த நாட்டோட எங்கே வாழ்கிறோமோ அந்த நாட்டோட விசுவாசம் எப்போவுமே கிடையாது. அங்கே குடியுரிமையை பெற்று அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்க யூதர்கள் வந்து எப்போவுமே அவங்களுக்கு குடைச்சல் தான். இப்போது இந்த மாதிரி ஒரு நேரத்தில் என்ன நடக்குது, அங்கே வந்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு மக்கள் வந்து போராட்டத்துக்கு வந்து, போராட்டம்னா ஒரு சாதாரணமாக என்ன செய்வாங்கன்னா, ஒரு பத்து பேர் ஒரு காசை கொடுத்து கோஷம் போடு அப்படின்னா பத்து பேர் வந்து இறங்கி கோஷம் போட்டால் பக்கத்தில் இருக்க வந்து ஆனால் ஆமாம் இல்லை, எனக்கும் தான் பெட்ரோல் கிடைக்கல, எனக்கும் தான் வந்து விலைவாசி ஏறி போச்சு, எனக்கும் தான் கஷ்டமாக இருக்குது, என்னால் வந்து வே எனக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வந்து பணம் வருமானம் இல்லை, நான் வந்து பட்னியில் கஷ்டப்படுறேன், இந்த அரசு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு ஆளாளுக்கு பேச ஆரம்பித்தா ஒன்று பத்தாகி பத்து நூறாகி நூறு லட்சமாகி அந்த மாதிரி கிட்டத்தட்ட நூறு இடங்களில் வந்து போராட்டத்தை தூண்டி விட்டு தூண்டினதுக்கப்புறம் இவங்க அரசு சும்மா இருக்குமா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வந்து அடக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து துப்பாக்கி சூடு அது சுடும்போது முதல்ல ஏழு பேர் செத்தாங்க, இப்போ பத்து பேர் செத்துருக்காங்க. உடனே வந்து இந்த பூலோகம், இந்த பூமி பூக்களாலும் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அருமையான ஒரு சாஃப்டான ஒரு நந்தவனத்தில் இருக்கணும் இந்த பூலோகம் அப்படின்னு விரும்பக்கூடிய அமெரிக்கா. அது வந்து ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, நோ நோ நோ, நீங்கள் வந்து இந்த உங்கள் மக்களை வந்து சுட்டு கொல்றதை சம்மதிக்க முடியாது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, நீங்கள் வந்து அவங்க அமைதியான முறையில் சாத்வீகமான முறையில் வந்து போராட்டம் பண்ணுறாங்களா, அந்த போராட்டத்தை நீங்கள் வந்து சாதாரணமாக சாத்வீகமான முறையில் கையாளணும். நீங்கள் வந்து துப்பாக்கி சூடெல்லாம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு பிடிக்காது. இந்த பூமியில் வந்து வன்முறையே நடக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு முக்கிய அந்த அந்த மாதிரி எண்ணம் கொண்ட எங்கள் நாடு நாங்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் நாட்டுக்குள்ளே உள்ளே வந்து அவங்களுக்கு ஆதரவாகவும் உங்களுக்கு எதிராகவும் வந்து செயல்பட வேண்டியிருக்கும். எங்களோட வீரர்கள் வந்து ஈரானுக்குள்ளே இறங்கிடுவாங்க. அப்புறம் எங்களோட ஆயுதங்கள் வந்து உள்ளே வந்து உங்களை வந்து போட்டு தள்ளிடும். அப்படி ஆயுதங்கள் போட்டு தள்ளினா கூட அந்த ஆயுதம் வந்து சாத்வீகமாக சாத்வீகமான முறையில் உங்களை கொல்லும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவர் உடனே வந்து ஆடு நனையுதுன்னு சொல்லி அந்த அமெரிக்க ஓநாய் வந்து அழுகு அழுகுது. ஆனால் இப்போ இங்கே சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே வந்து வெனிசுலாவில் வந்து ஆளை வந்து அப்படி பிடிச்சிட்டு போகுது. அங்கே நாற்பது பேருக்கு மேலே வந்து குண்டு போட்டு கொல்றாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இங்கே எச்சரிக்கை பண்ண உடனே உடனே இது வந்து இந்த சாவரனிட்டி சொல்லுவாங்க இல்லையா, இறையாண்மை. ஈரானோட இறையாண்மை என்ன என்ன ஆகும்? அந்த ஈரான் வந்து என்ன பண்ணிட்டாங்க வந்து நீ வந்து பாருடா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட கெட்ட வார்த்தை சொல்கிற மாதிரி தான், நீ வந்து பாரு, நீ வந்து என் நாட்டில் வந்து நான் என்ன பண்ணுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? ஓ நாட்டிலே வந்து அவ்வளோ கலவரம், அவ்வளோ வேலைவாய்ப்பின்மை, அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, ரேஷனலிசம் ஓடிக்கிட்டு இருக்குது, அங்கே அதை பார்க்குற விட்டுப்பட்டு அடுத்த நாட்டில் நீ தலையிடுறியா அப்படின்னு நம்ம வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க. அதை வந்து அந்த பழமொழியை வந்து சொல்ல முடியாது. உன் பக்கம் வீச்சம் இருக்குடா, நீ போய் முதல்ல கழுவு, அடுத்த நாட்டில் வந்து தலையிடுறது அப்புறம். ஆனால் என்னென்னா அவங்களுக்கு இன்றைக்கி உள்ள சூழலில் அங்கே மிடில் ஈஸ்ட் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா ஜிசிசி ஆறு country, Saudi Arabia, U A E, Bahrain, Kuwait, Qatar and Oman, இந்த ஜிசிசி. அப்புறம் இந்த பக்கம் வந்து ஏ ஏமன். அதை விட்டாச்சுன்னா அங்கே வந்து மற்ற அரப் சம்மந்தப்பட்ட கண்ட்ரின்னு எடுத்தாச்சுன்னா இங்கே ஜோர்டான் இருக்குது, சிரியா இருக்குது, லெபனான், பாலஸ்தீன், அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஈஜிப்டு அப்படின்னு, அப்புறம் வந்து ஆப்பிரிக்கா சம்மந்தப்பட்ட சில அரப் கண்ட்ரிஸ். அப்படி எடுத்தாச்சுன்னா இந்த மொத்த கண்ட்ரியும் அமெரிக்கா அண்டு இஸ்ரேலுக்கு வந்து அடங்கி இருக்குது. ஆனால் அடங்காமல் வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சியோடு இருக்கிறது வந்து வளர்ச்சின்னு என்ன, ஆயுத பலத்தில் வளர்ச்சியோடு இருக்குது. இந்த மக்களோட ம வருமானத்தில் மக்களோட வாழ்க்கை தரத்தில் வளர்ச்சி பெருசாக இருக்கான்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இவங்களை வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக வந்து கட்டி போட்டு வச்சாங்கன்னா வளர்ச்சி எப்படி இருக்கும்? அதையும் மீறி தன இங்கே அங்கே உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பெட்ரோலம் குரூடாயிலை வந்து சைனாவுக்கு கொடுத்து சைனா அண்டு ரஷ்யாட்ட, அதுக்கப்புறம் யாரெல்லாம் அமெரிக்கா அண்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு வந்து எதிரியாக இருக்காங்களோ, யாரெல்லாம் எதிரியாக இருப்பா? ஒன்று நார்த் கொரியா, அப்புறம் ரஷ்யா, அப்புறம் சைனா, அப்புறம் அந்த பக்கம் கியூபா வரும், அப்புறம் இங்கே வந்து பர்கினோ ஃபாசோ வந்து புதுசாக ஆப்பிரிக்க வெஸ்டர்ன் ஆஃப்ரிக்காவில் வந்திருக்கு பர்கினோ ஃபாசோ. இப்படின்னு இந்த அமெரிக்கா, இந்த ஏகாதிபத்தியம், அமெரிக்கா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பிடிக்காத நாடுகள் எல்லாமே இப்போ ஒன்று சேருது. ஏற்கனவே அப்படித்தான் வந்து அமெரிக்க டாலருக்கு வந்து ஆப் ஆப்போசிட்டாக பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறை கொண்டு வரும்போதும் அமெரிக்கா வந்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அவ்வளோ பாடுபடுது. என்ன காரணம்னா, அப்படி தடுத்து நிறு நிறுத்தலை அப்படின்னா அமெரிக்க டாலர் வந்து அதோட கீழே இறங்கிடும். இன்றைக்கி வந்து ஒரு டாலரோட வேல்யூ வந்து தொண்ணூறுரூவா அப்படின்னா, அது தடுத்து நிறுத்தலை அப்படின்னா ஒரு டாலர் வேல்யூ வந்து நமக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாவில் வந்து நிற்கும். ஆக நம்ம கரன்சி டக்குன்னு வந்து மேலே ஏறுது இறங்குது இல்லை. பிரிக்ஸ் கரன்சி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட கொடுக்கல் வாங்கல் சைனாலேருந்து நிறையா வந்து மெடிக்கலுக்கு வந்து மருந்து பொருட்களுக்கு ரா மெட்டீரியல் அங்கேருந்து வாங்குகிறோம், ஏகப்பட்ட மெஷினரிஸ் வாங்குகிறோம், மினரல்ஸ் வாங்குகிறோம், எக்கச்சக்கமாக வாங்குகிறோம், நம்ம அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், அப்புறம் இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அப்புறம் ரஷ்யாவிலேருந்து ஆயுதங்கள் இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிறையா வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே வந்து டாலர் மூலமாக கொடுக்க வேண்டியிருக்கா? அந்த டாலர் மூலமாக கொடுக்காம நம்ம பிரிக் பிரிக்ஸ் கரன்சி மூலமாக கொடுத்தோம்னா மொத்தத்துக்கு அமெரிக்கா வந்து ஆடி போயிடும். ஏன்னா அமெரிக்காவோட டீலிங் வந்து இங்கே அதிகமான மக்கள் தொகை இருக்கிற இந்தியா, அப்புறம் சைனா, அதுக்கப்புறம் வந்து அதிகமான ஆயில் வளம் கொண்டு இருக்கிற மிடில் ஈஸ்ட்டு, இதை நம்பித்தான் அமெரிக்கா இருக்குது. அப்போ அமெரிக்காவோட ஆட்டம் வந்து இப்போ ஏன் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இவ்வளோ மோசமாக, எதிர்பாராத அளவு மோசமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறோம்னா, அப்படின்னு பார்க்குறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அமெரிக்காவுக்கு இன்றைக்கி எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவோட பொருளாதாரம் வந்து பயங்கரமாக ஆடி போய் கிடக்கு. முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் கடனில் இருக்கிற அமெரிக்கா இப்போ முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் ஆயிருக்கு. ஒரு ட்ரில்லியன் டாலருங்கிறது தொண்ணூறு லட்சம் கோடி. அது வந்து ஒரு ட்ரில்லியன் யோசிச்சு பாருங்கள். I think வந்து இந்தியாவோட கிட்டத்தட்ட I think ரெண்டு வருஷம் budget, if I'm not wrong, இந்தியாவோட ரெண்டு வருஷம் பட்ஜெட்டு முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் எடுத்தாச்சுன்னா எழுபத்தி ரெண்டு வருஷ பட்ஜெட்டு அல்லது எழுபது வருஷ பட்ஜெட் வச்சுக்கோமே. இந்தியாவோட எழுபது வருஷ பட்ஜெட் வந்து அமெரிக்கா வந்து கடனாளியாக இருக்குது. அது வெறுமனே கடன் இல்லை, இது வந்து வட்டியில்லா கடன் அப்படி இல்லை, வட்டி கொடுக்கணும், அப்புறம் வந்து பாண்டுக்கு வந்து டிவிடெண்ட் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வந்து அவங்க காசு கொடுக்கணும். அது கொடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்கான். அப்போ ஆயுதம் விற்கணும், எண்ணெயை வந்து எங்கெல்லாம் வந்து ஆயில் இருக்கோ அதை பூரா உறிஞ்சி எடுத்து மற்றவங்களுக்கு விற்று அதுலேருந்து காசு வாங்கணும் அப்படிங்கிறத ஏன் இப்போ ஏன் வெனிசுலா பிடிச்சாங்க? இதுதான் காரணம். ஈரானை வந்து ஏன் வந்து மிரட்டுறாங்க? ஈரான் வந்து என்னைக்கு கை ஓங்கிருச்சு அப்படின்னா மொத்த மிடில் ஈஸ்ட் வந்து கை விட்டு போயிடும். அப்போ மிடில் ஈஸ்ட் கை விட்டு போச்சுன்னா அமெரிக்கா அதோட ஆட்டம் க்ளோஸ். இது வந்து யூனிபோலாருங்கிறது வந்து பைப்போலார் ட்ரைபோலாராக மாறிடும். அந்த ஒரு பயம் இருக்குது. அடுத்தவனை மிரட்டி இது மாதிரி பண்ணால் மட்டும்தான் அவனுக்கு வந்து வாழ்க்கை அப்படின்னு நினைக்குது. இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் இவங்க வந்து எந்த கணத்தில் ஈரானுக்கு உள்ளே வந்து கால் வைக்கிறாங்களோ என்ன நடக்கும்? மூன்றாம் உலகப் போர் துவங்கிடும். இம்மிடியட்டாக வந்து ஈரான் என்ன செய்யும்? இஸ்ரேல் அடிக்கும். அப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல வந்து அவங்க அமெரிக்காவோட பேஸ் வச்சுருக்காங்களா கத்தாரில், சவுதியில், யுஏஇ, பஹ்ரைனு, குவைத்து, ஈராக்கு, ஜோர்டானு, சிரியா, இப்படி எல்லா இடமும் வந்து அவனுடைய இது வச்சுருக்காங்க, பேஸ் வச்சுருக்காங்க, இராணுவ தளம். அத்தனை இராணுவ தளத்தையும் வந்து இவங்க அழிப்பாங்க. அப்படி அழித்து முடித்தா அமெரிக்காவோட ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆயிரும். அது போக கப்பலில் வந்து பெரிய பெரிய போர்க்கப்பல் வரட்டுமே, அந்த கப்பலை வந்து துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ஏன்னா இவங்ககிட்டே நூறு நீர்மூழ்கி கப்பல் இருக்குது, கப்பல்லேருந்து கப்பலை தாவுறதுக்கு இவங்க அடிக்கிறதுக்கும் இவங்ககிட்ட ஆயுதம் இருக்குது, எல்லா வகையான ஆயுதம் இருக்குது. அதுக்காண்டி வந்து இவங்க வந்து சேஃபாக உட்காந்து ஈரான் வந்து அடிப்பாங்களா? அப்படி இல்லை. இங்கே வந்து அடிக்கும்போது என்ன நடக்கும்னா, சுற்றி இருக்கிற அமெரிக்காவோட கப்பல், அமெரிக்காவோட தளங்கள், அமெரிக்காவோட ப்ராக்சியாக இருக்கிற இஸ்ரேல் எல்லாத்தையும் அடிப்பாங்க. இங்கே அடிக்கும்போது சும்மா இருப்பாங்களா? அவங்களும் போட்டு அணுகுண்டு வரைக்கும் போடுவாங்க. இங்கே அணுகுண்டு போட்டான்னா நார்த் கொரியா அந்த பக்கம் வந்து அமெரிக்கா மேலே அணுகுண்டு போடுவான். அது போ நார்த்து நார்த் கொரியா மேலே போட்டான்னா உடனே மற்றவங்க வந்து அவங்க மேலே போடுவாங்க. இப்படியும் ஃப்ரான்ஸு, யூகே, அப்புறம் இந்த பக்கம் இருக்க ரஷ்யா மேலே போடுவாங்க. இப்படி உலகம் வந்து உடனே ஒரு ட்ரிகர், ஒரு நாள் ஒரே நாளில் ரெண்டு நாளில் வந்து மொத்த உலகம் வந்து முக்கால்வாசி உலகம் வந்து சுடுகாடு ஆயிருன்ற சூழல் இருக்குது. அந்த சுடுகாடு ஆக்கக்கூடிய வேலையைத்தான் இன்றைக்கி வந்து ட்ரம்ப் செஞ்சிகிட்டு இருக்கிறாரு. மூன்றாம் உலகப் போர் விரைவில் துவக்கமா அப்படிங்கிறது அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நிகழ்வை பொறுத்து தான் தெரியும். நம்மளுடைய வேண் வேண்டுதல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மூன்றாம் உலகப்போர் வரக்கூடாது. அமெரிக்கா வந்து யாராவது ஓங்கி உச்சந்தலையில் அடித்து உட்கார வச்சு நீ ஒழுங்காக இருக்கணும் மண் உட்கார வச்சா வைத்தால் ஒழிய இது வந்து நடக்காது. அப்புறம் ஏதாவது ஒரு காரணத்தில் இஸ்ரேல் வந்து ஒரே போடு போட்டு சோழி முடித்தா இவங்க வந்து உள்ளுக்குள்ளே அவங்களே சண்டை போடுவாங்க. அதுக்காண்டி வந்து உடனே அரபு நாட்டுக்குள்ளே வந்து உடனே ஒற்றுமை ஓங்கி சகோதரத்துவம் ஓங்கி அப்படிலாம் வராது, சண்டை போடுவாங்க. அவங்க சண்டை சாதா சண்டையாக இருக்கும். ஆனால் இஸ்ரேல் வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய புல்லுருவி. அங்கே உட்காந்துட்டு அவன் பண்ணுற ஆட்டம், ஏன்னா அவன் வந்து தனி ஆள் இல்லை, அவனுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஜெயண்ட்டு அமெரிக்கா இருக்கான் அப்படிங்கிறதான். அமெரிக்காவுக்கு வந்து ஒரு வேட்டை நாய் வேணும், அது வந்து இஸ்ரேல். இந்த மாதிரி ஒரு சூழலில் விரைவில் மூன்றாம் உலகப் போர் துவங்க போகிறதா அப்படின்ற அச்சம் வந்து எழுது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து ஒரு காண காணொலியில் அடுத்தடுத்த அப்டேட்டை பார்ப்போம். நன்றி.